ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஐநூறுரூவாக்குள்ளே இருக்கிற ஒரு பெஸ்ட்டான ஸ்மால் கேப் ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயத்தை டீட்டெயிலில் ஃபுல்லாகவே நான் டிஸ்கஸ் பண்ணுவேன். அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ சீக்கிரமாக லைக் AND ஷேர் பண்ணலன்னா பண்ணிவிடுங்க. இந்த ஸ்டாக் இங்கே நம்ம டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்ன் பார்த்துச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ஆல் டைம் ஹை போனது ஒரு near about six hundred price range வரைக்கும் ஒரு ஆல் டைம் ஹை போச்சு. AND அங்கேருந்து இங்கே இப்போ டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ரொம்பமா வந்து கீழே வந்துச்சு. AND அதுக்கடுத்து இப்போ ஓரளவுக்கு ரிகவர் பண்ணி மார்க்கெட்டில் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் இன்னமுமே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. AND நம்ம எல்லாருக்குமே நல்லா கிளியராக தெரியும், மார்க்கெட் ஒரு லாஸ்ட் டூ இயர்ஸில் ஒரு நல்ல பெட்டரான ரேலி இருந்துச்சு. AND நல்ல பெட்டரான ரேலியுமே இந்த ஸ்டாக்குமே ஒரு அரௌண்ட் வந்து எவ்வளோ பர்சன்ட் ஹையில் மேலே போய் ரிட்டர்ன் தந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸுமே இங்கே தந்திருக்கு. இங்கே சேட்டையுமே இங்கே நல்லா ரீட் பண்ணிங்கன்னா all time which means previous rally தந்ததுக்கு அடுத்தது கிளியராக வந்து இங்கேருந்து டவுன் ஆனதை நல்லா கிளியராக பார்க்க முடியும். அப்படி டவுன்ஃபால் ஆனாலுமே எங்கேருந்து தான் இங்கே ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். சப்போர்ட் எடுத்தது ப்ரீவியஸில் இருக்கிற ஒரு ஆல்மோஸ்ட் வந்து பிரேக் அவுட் பண்ணியிருக்கு பார்த்துருங்க. பிரேக் அவுட் பண்ணியிருக்குல்ல, அந்த பிரேக் அவுட் பண்ண ரேஞ்சிலே தான் இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். Which means இந்த பிரேக் அவுட் பண்ணியிருக்க ரேஞ்சிலே தான் அகெயின்ஸ் எல்லா டைமுமே இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கு. இதையுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இந்த ட்ராயிங் ட்ராயிங்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுறேன். இதை ரிமூவ் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு நல்லா கிளியராக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எப்போ ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ஒரு நல்லா கிளியராக பார்க்க முடியும். பிரேக் அவுட் பண்ணிட்டு இங்கேருந்து மேலே போச்சு. AND அதுக்கு அடுத்தது இங்கே ஃபஸ்ட்டு சப்போர்ட் எடுத்திருக்கு. அகெயின் ஸ்டாக் ப்ரைஸ் ஓரளவுக்கு மேலே போக பார்த்துச்சு, ரேலி கொடுத்துச்சு. ஏன்னா நல்ல ரேலி போல், அதனால் அகெயின் சப்போர்ட் எடுத்துச்சு. AND அகெயின் ஒரு நல்ல பெட்டரான ரேலி கொடுத்து ப்ரீவியஸில் இருக்கிற சப்போர்ட் இருக்குல்ல, which means ரெசிஸ்டண்ட்டாக அதை பிரேக் அவுட் பண்ணிச்சு. AND மார்க்கெட்டு ஒரு சில மூமெண்டம் எல்லாம் அந்தளவுக்கு ப்ராப்பராக இல்லை, மேலே ஹை எண்டில் இங்கே ப்ராஃபிட் புக்கில் நடந்திருக்கு. AND அகெயின் ஸ்டாக் ப்ரைஸ் ரொம்ப டவுன் ஆச்சு. AND டவுன் ஆனதில் இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கிங்க, ப்ரீவியஸில் எங்கே இங்கே பே பேக்ரவுண்டில் இங்கே சப்போர்ட் எடுத்திருக்குல்ல, அதே சேம் ரேஞ்சில் தான் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து இப்போ ஒரு நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காகவே ஒரு நல்ல பெட்டரான இங்கே ரேலி தந்திருக்கிறத இங்கே கிளியராக இங்கே பார்க்க முடியுது. I hope உங்களுக்கு நல்ல கிளியராக இங்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன் இந்த stock name Jyothy Labs Limited company. இங்கே மார்க்கெட் கேபிடலேஷன் அரௌண்ட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் க்ரோர், ஒரு ரொம்ப சின்ன ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். And same time R O C E return on capital employ which sorry return on capital employ ஒரு அரௌண்ட் வந்து twenty seven percent which means above ஆவரேஜில் இங்கே பார்க்க முடியுது. AND அதே மாதிரியே ஆர்ஓஇ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஒரு டீசெண்டாக வந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜாக ஒரு நல்ல கிளியராக தான் இருக்குது. AND இம்பார்ட்டனாக இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கிங்க, கம்பெனி கிட்ட which mean இது டெட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் வந்து வெறும் ஜஸ்ட் இங்கே ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீ மட்டும்தான் இருக்குது. And same time கம்பெனி கிட்ட இருக்கிற எந்த ஒரு ஸ்டாக்ஸுமே வந்து இவங்க பிளட்ஜ் பண்ணவே இல்லை. அதனால் இது ரெண்டுமே வந்து ரொம்ப சூப்பரான அதுவும் அமேசிங்கான விஷயம். கம்பெனி பண்ணுற business model fabric care and dishwashing, வீட்டுக்கு வேணுங்கிற house hold house hold care and வந்து பர்சனல் கேர், இந்த ப்ராடக்ட் எல்லாத்தையுமே கம்பெனி இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி சேல்ஸுமே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபேப்ரிக் கேர் ப்ராடக்ட்டில் நம்ம வீட்டுக்கு வேணுங்கிற இந்த துணிஸ்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த துணியெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கான இந்த உஜாலா பிராண்ட் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை மேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் அகைன் பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்வாஷ்க்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்ம வீட்டில் இருக்க இந்த சாமான்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே இங்கே க்ளீன் பண்ணுறதுக்காக வீட்டுக்கு வேணுங்கிற இந்த அந்த ப்ராடக்ட் எல்லாத்தையுமே இங்கே மேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் வீட்டுக்கு வேணுங்கிற ஒரு சில இந்த கொசுபக்திலாம் இது நம்மளோட மஸ்கிட்டோலாம் தெரியும், அதெல்லாம் சாவடிக்கிறதுக்காக ஆல்மோஸ்ட் வந்து இந்த மஸ்கிட்டோக்கான இந்த கொசுவத்தியாக இருக்கட்டும் அண்ட் அந்த மஸ்கிட்டோ இங்கே ஃபேன்ஸ்லாம் இருக்குது இந்த டென்னிஸ் மாதிரி அதையுமே இங்கே மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கடுத்தது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பர்சனல் கேரில் இந்த சோப்பாக இருக்கட்டும் இல்லை ஷாம்புவாக இருக்கட்டும் அந்த மாதிரி இன்னும் அதிக விதமான ப்ராடக்ட் எல்லாத்தையுமே இவங்க இங்கே மேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் அகைன் வந்து நம்ம இங்கே ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஃபைனான்சஸுமே இங்கே நல்ல கிளியராக பெட்டராக தான் மேக் பண்ணியிருக்காங்க. சேல்ஸுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ்லேருந்து நல்லா கிளியராக பார்க்க முடியும். Which means இந்த கோவிட் பேண்டமிக்கில் கொஞ்சம் டவுனாக இருந்துச்சு, அது இங்கே நல்லா கிளியராக மென்ஷன், which means நம்ம எல்லாத்துக்குமே இங்கே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் one thousand nine hundred crore sales இருந்துச்சு. அடுத்தது two thousand crore, two thousand four hundred, two thousand seven hundred, இப்போ ட்ரில்லிங் டுவெல் மந்தில் two thousand eight hundred crore, which means continue வந்து எவ்ரி இயர்ஸ் இங்கே சேல்ஸ் வந்து கண்டினியூவாக க்ரோ ஆகுது. அதே போல் நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். கோவிட் பேண்டமிக்கில் ஒரு கொஞ்சமாக டவுன் ஆச்சு. அண்ட் அதுக்கடுத்தது one ninety one crores and one fifty nine crores இங்கே டவுன் ஆச்சு. அண்ட் அதுக்கடுத்தது பாருங்கள் two forty crores and three sixty nine crores, இப்போ வந்து த்ரீ செவன்ட்டி டூ க்ரோர்ஸ் ஒரு நல்ல பெட்டரான, which means நான் ட்ரில்லிங் டுவெல் டுவெல் மந்த்து சொல்கிறேன், ஒரு ஆல்மோஸ்ட் வந்து லாஸ்ட் ப்ரீவியஸ் எல்லா இயர்ஸோட கம்பேரிசன் பண்ணாலும் ஒரு ஆல் டைம் ஹையில் வந்து இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே மேக் பண்ணியிருக்காங்க. அண்ட் அரௌண்ட் வந்து இதையுமே நல்லா கிளியராக இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கிங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் எந்த எந்த வருஷத்துலையுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து அதிகமான ஹை ஹை லெவலில் இருக்கிற ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இங்கே இல்லவே இல்லை. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு செவன்டீன் பர்சன்ட் ஒரு நல்ல பெட்டரான ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினுமே இங்கே இருக்குது. அதனால் இதுவுமே இங்கே இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ணிக்கிங்க. ஸோ டெக்னிக்கல்ஸுமே இங்கே நல்ல கிளியராக வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கீழே வந்து நல்ல பெட்டரான ஒரு சப்போர்ட் லெவலில் தான் எப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து கீழே பாட்டம்லேருந்து ரேஞ்சாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் அதே போல் மேலேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் வந்து ரெசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட்டில் எப்போல்லாம் இங்கே மேலே போயிருக்கு ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே கீழே கீழே வந்திருக்கு. Which means எப்போ இங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான ரேலி தந்துச்சு. அண்ட் ரேலி தந்ததுக்கு அடுத்தது இங்கே டவுனில் வந்துச்சு. அண்ட் அகெயின் வந்து இங்கே ரேலி தந்து which means ப்ரீவியஸில் இருக்கிற ரெசிஸ்டன்ட் இங்கே பிரேக் அவுட் பண்ணிச்சு. பிரேக் அவுட் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு மேலே போக பார்த்துச்சு. அண்ட் மேலே போகல. அண்ட் அகெயின் வந்து இங்கே சப்போர்ட்டில் கீழே பாட்டமில் வச்சு அண்ட் பாட்டமில் வந்து இப்போதைக்கு ஒரு நல்ல கிளியரான ஒரு நல்ல டீப்பில் ஒரு ரேலி கிடச்சிருக்கு. I hope நல்ல கிளியராக புரியும். அண்ட் இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நியர் அபவுட் வந்து நல்ல பெட்டரான ஒரு ரேஞ்ச் பவுண்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது இங்கே நல்ல கிளியராக பார்க்க முடியுது. அதனால் இப்பயுமே நம்ம இந்த ஸ்டாக்கை ஒரு ப கீழே பாட்டம்லேருந்து இங்கேருந்து மேலே போச்சுனாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு நியர் அபவுட் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் இங்கேருந்து அப்சைட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் இங்கே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி சொல்லிட்டேன்னு நீங்கள் டேரெக்டாக போய் ட்ரேட் எடுக்காதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா உங்களுடைய டிசிஷனை நீங்கள் எடுக்கலாம். நான் இங்கே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணுற மாதிரி நீங்களுமே மார்க்கெட்டை பற்றி ஃபுல்லாகவே அனலைஸ் பண்ணலாம். அண்ட் பெட்டரான மணியவும் இங்கே மேக் பண்ணலாம். என்னுடைய கோர்ஸ் இங்கே ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே இங்கே நான் சொல்லியிருக்கிறேன். ஃபுல் டீட்டெயிலில் நான் இங்கே எல்லாத்தையுமே கிளாஸில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, டெஃபினட்டாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகு சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டிடுங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் இந்த ஸ்டாக்கை ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.